இழந்து போன ஜெப ஆவிய, இழந்து போன உலக பிரகாரமான நன்மைகளை திருப்பணும்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்ச பிறகு ஜெபம் பண்ணக்கூடாது. பிரச்சனை வரும்போதே நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆமென், ஆமென். கை வைத்துங்க ஆமென். கை வைத்தா ஜெப ஜெபத்தை முடிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாயங்காலம் வரைக்கும் நடக்கும்னு அர்த்தம். நாளைக்கு காலையில பத்து ஒன்பதரை வரைக்கும் ஜெபம் நடக்கும். எப்போ நீங்க நல்லா ஜெபம் பண்ண ஆரம்பிக்கீங்களோ அப்பதான் ஜெபம் முடியும்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வீடுகளும் ஒரு ஜெப வீடா மாறணும். எல்லாரையும் ஜெபிக்கிறவங்களா கர்த்தர் மாற்றணும். பேசுறனாலயோ இல்லைன்னா அட்வைஸ் பண்றதுனால யாரையும் திருத்த முடியாது. யாரு ஜெபிக்கிறாங்களோ அன்னன்னைக்கு அவங்க வீடுகளில் உள்ள பிரச்சனைகளுக்கு கர்த்தர் விடுதலை கொடுப்பாரு. இன்னொரு சம்பவத்தை கூட வாசிக்கலாம். ஒரு சூழ்நிலையை பாருங்க, தாவீது எப்படி ஜெபிக்கிறார். ரெண்டு சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல்ல வாசிக்கும் போது அகித்தோப்பேல் அம் அப்சலோம் கூட சேர்ந்திருப்பாரு. அப்சலோம்னா யாரு? தாவீதோட பையன். தாவீதோட பையனோடு அகித்தோப்பேல்னு ஒருத்தர் சேர்ந்திருப்பாரு. அகித்தோப்பேல் சேர்ந்து தாவீதுக்கு விரோதமா பல ஆலோசனைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருப்பாரு தாவீது. தாவீது இதை கேள்விப்படுவாரு, உன் பையன் கூட இந்த அகித்தோப்பேல்னு ஒருத்தர் சேர்ந்து இருக்கிறாரு. அதை கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதை கேட்டுட்டே இருந்த உடனே என்ன பண்ணுவாருன்னு சொன்னா ஒரு ஜெபம் பண்ணுவாரு. ஆண்டவரே, இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனைய பைத்தியமாக்கி போடுங்கன்னு ஜெபம் பண்ணுவாரு. ஆமென், ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. எதை நம்ம ஒரு காது கொடுத்து கேட்கிறோமோ அதுக்காக நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். எந்த சம்பவங்கள் நம்ம கேள்விப்படுறோமோ அதை நம்ம ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த விடுதலை மாதிரி நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. தாவீது எந்த செய்திகளை கேள்விப்பட்டாலும் உடனே அதை ஒரு ஜெப குறிப்பா மாத்துவாரு. தான் பையன் அப்சலோம் கூட அகித்தோப்பேல்னு ஒருத்தர் சேர்ந்திருப்பாரு. அகித்தோப்பேலோட ஆலோசனை தாவீதுக்கு விரோதமா பல ஆலோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் இவங்க பேசுறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே தாவீது ஒரு ஜெபம் பண்ணுவாரு. கர்த்தாவே, இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனை தேவன் பைத்தியமாக்கி போடுங்கன்னு ஜெபம் பண்ணுவாரு. நம்ம பண்ற ஜெபம் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். ஆமென், ஆமென், ஆமென் சொல்லுங்க. கை வைத்து சொல்லுங்க. நீங்க நிறைய பேரை எழுப்பணும். நீங்க நிறைய பேரை ஆண்டவர்களை கொண்டு வரணும். நீங்க நிறைய பேரை கை உயர்த்த சொல்லணும். நீங்க நிறைய பேரை கரங்களை தட்டி ஜெபிக்க வைக்கணும். நீங்க நிறைய பேருக்கு ஒரு ஊழியக்காரனா நிக்கணும். தாவீது தன் சூழ்நிலையெல்லாம் பார்த்து ஜெபம் பண்ணாரு. யாரு சூழ்நிலையெல்லாம் வைத்து ஜெபிக்கிறோமோ அவங்க